ஊராட்சி தலைவர் கொலை வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்தவர்களை ஊருக்குள் நுழையக்கூடாது என கிராம மக்கள் அடித்து உதைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. thiruvallur மாவட்டம் பெரியபாளையத்தை அடுத்த கன்னிகைப்பேர் ஊராட்சி தலைவராக இருந்தவர் dravida balu. இவர் கடந்த மே மாதம் 15ஆம் தேதி பெட்ரோல் குண்டு வீசி படுகொலை செய்யப்பட்டார். இதையடுத்து அதே பகுதியை சேர்ந்த திமுக இளைஞர் அணியை சேர்ந்த 10 பேர் கைது செய்யப்பட்டனர். இவர்களில் தற்பொழுது வெங்கடேசன் என்பவர் ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். அவர் ஊருக்குள் நுழையக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் அவரையும் கொலைக்கு உதவியாக இருந்த வேறு சிலரையும் பிடித்து கோவிலில் கட்டி வைத்து அடித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியும் பலனில்லை. இதனால் தடாலடியாக கோவிலுக்குள் நுழைந்த போலீசார் 4 பேரையும் மீட்டனர். பின்னர் அவர்களை periyapalayam காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர்.